பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். விநாயகர் காப்பு. சத்தியாய் சிவமாகி தனிப்பர முத்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொல் பொருள் நல்குவ சித்தியானைதன் செய்ய பொற்பாதமே. அடுத்தது அடி மீது அடி வைத்து முருகன் பாடல் பாடுங்க. அடி மீது அடி நால்வர் துதி. பூலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை தோடுடைய செவியன். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே அருள் செய்த பெம்மானிவனன்றே அருள் செய்த பெம்மானிவனன்றே. திருநாவுக்கரசர் அருளிய நான்காம் திருமுறை கூற்றாயினவாறு. கூற்றாயினவாறு விளக்ககலி கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றார் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாம் திருமுறை பித்தா பிறை சூடி. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே. காவாய் கனகத்திரளே போற்றி. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் எட்டாம் திருமுறை முதல் பதிகம் சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அருணிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன்யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தை எண்ணுதற்கு எட்டார் எழிலார் கடல் நிறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விடக்குழியாய் என் நிறைந்த எல்லை இலாதானே பெருஞ்சு பொல்லா வினையே புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூணாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாதே நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு என்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விளைவாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டதந்த நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாவிமலா பொய்யாய் இனமெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனங்கணிய நின்ற மறையோனே கரந்தவாய் நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பெடுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம் பெருமான் வல்வினையே தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோர் போக்கு என்னும் புழுவழுக்கு மூடி மரஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கை நிலம் தன்மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயே சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலார் பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னுருளே தோன்றார் பெருமையனே ஆகியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்ந்து தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமெல்லாம் புண்ணியனே ஆக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே ஆற்றாய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் ஏற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே ஏற்று விகார விளக்குடம்பினும் கிடப்ப ஆற்றே நம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே அல்ல புறப்புறம்பை கட்டழிக்க வல்லானே நல்திருவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நெஞ்சும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும்போதெப்போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர்.
வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்த அத்தன் ஆனந்தன் அமுதன் என் கல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோணம் சிவனே இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். ஒன்னிப்பில நகையாய் இன்னம் புலந்தென்றோ வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணிக்கொடுள்ளவா.
காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விருப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளுக்கு நின்றுருக யாம் மாட்டோம் நீயே வந்து என்னை குவையில் துயிலெழுவெம்பாவாய்.
மாலறிய நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேங்காய் படிரி கடை திறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையார் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏழ குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
போற்றி அருளுகனில் ஆதியம் பாதமலர் போற்றி அருளுகனில் அந்த மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியம் உய்ய ஆட் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி நேராடலோர் எம்பாவாய் போற்றிய மார்கழி நேர் ஆடலோர் எம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. படைப்போர் முழக்குமா பஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. கூலாற்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலுட்டோம். ஏலாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் ராக்கதர்வாழ் இலங்கை பாழாள படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமனம் உடையீர்கள் வரம் பொழி வந்தொல்லை கூடுமினோ. நாடும் நகரமும் நன்கரிய நமோ நாராயணாவென்று பாடும் மனமுடை பக்தருள்ளீர் வந்து பல்லாண்டு கூறுமினே. அண்ட குலத்துக்கு அதிபதியாகிய அசுரர் இராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடிகேசன் தனக்கு தொண்டை குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டெண்ணினேன். எந்தை தந்தை தந்தை தந்தைதம் மூன்று கேள்படிக்கால் தொடங்கி வந்து வழிவழி ஆட்செய்கின்றோம் திருவோண திருவிழவில். அந்தியம் போதில் அரியுருவாகி அரியை அழித்தவனை வந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. தீயிற் பொழிகின்ற செஞ்சுடராழி சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒன்றுண்டு நின்று குடிகுடி ஆட்செய்கின்றோம். மாயப் பொறுப்படை வாணனை ஆயிரம் தோளும் குழிகுருதி பாயச் சுழற்றிய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தானிச் சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெல்லுயிராக்க வல்ல பையுடை நாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. உடுத்து களைந்தனின் பீதக ஆடை உடுத்து களத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடிக் களைந்தன குடுமித் தொண்டர்களும் விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பை நாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. என்னால் எம்பெருமான் உன்றனு எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது கான். சென்னால் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைநாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. அவ்வழக்கு ஒன்றுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன். நல்வகையால் நமோ நாராயணாவென்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமெனும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூரார் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திரு தேத்துவர் பல்லாண்டே. ஆடும்.
அயிகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோசினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி கேசிதி கண்ட குடும்பினி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே. ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரகர அரகர அரோகரா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா.
ஸ்ரீ சக்கரரூபிணி மாமேருவாசினி. ஸ்ரீ சக்கரரூபிணி மாமேருவாசினி. கற்பூர ஆரத்தி மா. கற்பூர ஆரத்தி மா. ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா. ஓம் ஜெய் ஜெகதீஸ்வரி மா.